வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழினவேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் நேற்று சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் இருநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு கௌர்நகிரியில் உள்ள மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். இதில் ஏராளமான கழக தொண்டர்களும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துள்ளனர். பின்பு கௌர்நகிரியில் ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திருமதி பிரஸ்லா பாண்டியன் அவர்கள், திரு வியங்கோ பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் இருநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. இதில் கோவில்பட்டி தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பில் எல் ஐ சி திரு மாரியப்பன் மற்றும் அவருடைய நிர்வாகிகள் தலைமையில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் வழக்கறிஞர் தேன்மோகன் அவர்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் திரு பசுபதி பாண்டியன் அவர்களின் அமைப்பில் இருந்து திரு பாரத் தேவேந்திரன் அவர்கள் மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். மற்றும் புதிய தமிழகம் கட்சி சார்பில் கூசாலிப்பட்டி ஊர் பொதுமக்கள் பால்குடம் எடுத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளனர். மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கோவில்பட்டி சுற்று வட்டார பகுதியில் உள்ள கிராம மக்கள் அனைவரும் பால்குடம் எடுத்து முளைப்பாரி எடுத்து திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்துள்ளனர். தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் திருமதி பார்வதி சண்முகசாமி அவர்கள் கோவில்பட்டியில் உள்ள மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் திருவுருவ வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். கோவில்பட்டியில் உள்ள மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் வெண்கல சிலைக்கு தமிழர் தாயகம் கட்சி தலைவர் திரு கு செந்தில்மலர் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். பின்பு தமிழக காவல்துறையால் திரு சிங்காரம் அவர்கள் காவலர் துணையோடு படுகொலை செய்யப்பட்டதையும் திரு கோவிந்தன் அவர்கள் என்கவுண்டர் என்ற பெயரில் பொய் வழக்கு பதிவு செய்து காவல்துறை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக திரு கோவிந்தன் மீது ரவுடி என்றும் எங்களை தாக்க முயன்றார், தற்காப்புக்காக சுடப்பட்டது என்று கூறுவது ஏற்றுக்கொள்வது போல் இல்லை என்றும் இது திட்டமிட்ட படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த செயலில் ஈடுபட்ட காவல்துறை எஸ் ஐ தங்க முனீஸ்வரன் மீது கடுமையான வழக்கு பதிவு செய்து காவல்துறை நிரந்தர பணி செய்ய வேண்டும் என திரு கு செந்தில்மலர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் நெல்லையில் திரு கண்மணி மாவீரன் அவர்கள் வீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களுக்கு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். புதிய தமிழகம் கட்சி சார்பில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் திரு குபேந்திரன், பூவானிய லட்சுமணன் பாண்டியன், கப்பிக்குளம் பாபு ஆகியோர் கவர்நகரில் உள்ள மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளனர். மக்கள் விடுதலை கட்சி சார்பில் சில மாவட்டங்களில் மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டுள்ளது.
தமிழக காவல்துறையால் திட்டமிட்டு என்கவுண்டர் என்ற பெயரில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த திரு கோவிந்தன் என்பவரை படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து எஸ் ஐ தங்கமுனீஸ்வரன் மீது கடுமையான வழக்கு பதிவு செய்து காவல்துறை நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும், திரு கோவிந்தன் அவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வலியுறுத்தி ராமநாதபுரம் கலெக்டர் அலுவலகம் முன்பு இன்று அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கட்சி அமைப்புகளும் ஒன்று கூட வேண்டும் என திரு ராமர் பாண்டியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தப் போவதாக அனைத்து கிராம தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் முடிவெடுத்துள்ளனர். இதில் எஸ் ஐ தங்கமுனீஸ்வரன் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும், கோவிந்தன் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும், கோவிந்தன் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணி அமர்த்த வேண்டும் எனவும் போராட்டம் நடத்தப் போவதாகவும், இதில் சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்ட இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டு நீதிக்கு போராட வேண்டும் என தொண்டி மக்கள் தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் மண்ணுரிமை சங்கத்தின் இரண்டாவது கலந்தாய்வு கூட்டம் நேற்று அபிராமம் அருகே உள்ள பாப்பனம் என்னும் கிராமத்தில் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. இக்கூட்டத்தில் தமிழக காவல்துறையால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட திரு கோவிந்தன் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டு மற்றும் சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் சங்கத்தின் கட்டமைப்புகளும் விதிமுறைகளும் நிர்வாகிகள் அறிமுகம் செய்யப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு ஒத்துழைப்பு தந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொடுத்த பாப்பனம் கிராமத்தை சார்ந்த திரு கார்த்திகசாமி அவர்களுக்கும் பாப்பன கிராமத்திற்கும் கமுதி வட்டார மண்ணுரிமை சங்கம் சார்பாகவும் மருதமலர் உறவுகள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. நேற்று பிறந்த நாள் கண்ட திரு கரிகால சோழ மல்லர் அவர்களுக்கு மருதமலர் உறவுகள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மதுரை மணப்பச்சேரியில் இருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.